ஆர்கே நகர்ல 89 கோடி விநியோகம் செய்யப்பட்டது தொடர்பாக அமைச்சர் விஜயபாஸ்கர் கிட்டக்க வருமான வரித்துறை அதிகாரிகள் 5 மணி நேரம் துருவி துருவி விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த வழக்கை CBIக்கு மாற்ற வருமான வரித்துறை அதிகாரிகள் முடிவு செஞ்சிருக்கதால அவருடைய பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அமைச்சர் விஜயபாஸ்கர், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி, நடிகர் சரத்குமார், முன்னாள் எம்பியும் தற்போது காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளருமான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆகியோரின் வீடுகள்னு மொத்தம் 35 இடங்கள்ல சோதனை நடந்துச்சு. இந்த சோதனையில 5.5 கோடி ரொக்க பணமும் ஆர்கே நகருக்கு 89 கோடி விநியோகம் செஞ்சிருக்கான ஆதாரங்கள்லாம் சிக்குச்சு. அதுல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான குழு சுமார் 33,000 வாடிக்கையாளர்களுக்கு 13.27 கோடியும், செங்கோட்டையன் குழு 32,000 வாடிக்கையாளர்களுக்கு 13 கோடியும் விநியோகிச்சிருக்காங்க. இதே மாதிரி அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் குழுன்னு 89 கோடிகள் வாக்காளர்களுக்கு விநியோகிச்சதா அமைச்சர் விஜயபாஸ்கருடைய வீட்டுல கிடைச்ச ஆவணங்கள் மூலமா தெரிய வந்துச்சு. இதைத் தொடர்ந்து ஆர்கே நகர் தேர்தலை ரத்து செஞ்சு தேர்தல் ஆணையம் அதிரடியா அறிவிச்சாங்க. சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கிற வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு அமைச்சர் விஜயபாஸ்கர் போயிருந்தாரு. அவர்கிட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் துருவி துருவி விசாரணை நடத்திருக்காங்க. அப்போ 89 கோடி பண விநியோகம் குறித்தும் அதை யாருக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்கப்பட்டது, எப்ப விநியோகம் செய்யப்பட்டது, இந்த பணத்தை யார் கொடுத்ததுன்னு பல்வேறு விசாரணைகள் நடத்திருக்காங்க. விஜயபாஸ்கர் வருமான வரித்துறையினருக்கு முறையான ஒத்துழைப்பு வழங்காததால அவருக்கு மீண்டும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்த வருமான வரித்துறை அதிகாரிகள் முடிவு செஞ்சாங்க. அதே நேரத்துல இந்த சோதனையின் போது 5.5 கோடி ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. 2 லட்சத்துக்கு மேல பணம் இருந்தா வருமான வரித்துறைக்கு தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லாம புதிய 2000 ரூபாய் நோட்டுகள் வச்சிருக்கவே கூடாது. ஆனா கோடிக்கணக்கிற்கும் அதிகமான பணம் வச்சிருந்ததால இது குறித்து விசாரணை நடத்தணும்னு சிபிஐ.